கனடிய பாராளுமன்றத்துக்கு அருகாமையிலே கனடிய பிரதமரை அவமதிக்கின்ற வகையிலே கொடிகள், அதாவது ஆபாச கொடிகள் ஏற்றப்பட்டிருப்பது தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக கனடிய நாடாளுமன்ற வளாகத்தில் தற்போது எழுந்திருக்கின்ற இந்த சர்ச்சையானது பேச்சுரிமைக்கும் பொது இடங்களில் கண்ணியத்தை காப்பாற்றுவதற்கும் இடையிலான நூல் அளவிலான மெல்லிய கோட்டை மீண்டும் ஒருமுறை விவாதத்திற்குள்ளாக்கி இருக்கின்றது. கனடா நாட்டின் உயரிய ஜனநாயக சின்னங்கள் அமைந்திருக்கின்ற அந்த பகுதியிலே அவதூறாக எஃபில் ஆரம்பிக்கின்ற ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி மார்க் கர்னியை தூசிக்கின்ற வகையிலே கொடிகள் ஏற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முன்னாள் எம்பி ஒருவர் அந்த கொடியை ஏற்றியிருப்பதை அவதானித்து அதை நீக்க வேண்டும் என்று சொல்லி ஆர்சிஎம்பியிடம் கோரிக்கை விடுத்தார், அதாவது ராயல் கனடியன் மவுண்டட் போலீசிடம். ஆனால் அவர்களை பொறுத்தவரையிலே அது ஒரு தனியார் சொத்து என்றும் அதை அகற்ற தமக்கு அதிகாரம் இல்லை என்றும் கூறியதாக முன்னாள் எம்பி வெஸ்டர்ன் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அந்த குறிப்பிட்ட முன்னாள் எம்பி தற்போது ஒரு பத்திரிகைக்கு ஒரு ஆர்டிக்கல் ஒன்றை எழுதி கொடுத்திருக்கின்றார். இதிலே வெறும் கார்னி என்ற தனிநபரையோ அல்லது அவரது கட்சியையோ பாதுகாக்கும் செயலாக இதை நான் முன்னிறுத்தவில்லை. இது நமது நாட்டின் பிரதமரின் அலுவலகத்தின் மாண்பையும் நமது ஜனநாயகத்தின் புனிதமான இடங்களின் கண்ணியத்தையும் காக்கும் செயல் என்று முன்னாள் எம்பி வெஸ்டர்ன் தனது கட்டுரையில் ஆணித்தரமாக வாதிட்டிருக்கின்றார். பேச்சு சுதந்திரம் முக்கியம் என்றாலும் அதற்குரிய எல்லைகள் இருக்கின்றது. நாட்டின் மிக உயர்ந்த ஜனநாயக அமைப்புகள் அமைந்துள்ள பகுதிகளில் இதுபோன்ற அவதூறுகளின் வெளிப்படுத்தல்கள் இடமளிக்கப்பட முடியாத ஒன்றாக இருக்க வேண்டும் என்றும் ஆர்சிஎம்பி இது குறித்து தெளிவான வழிகாட்டுதல்களை வெளியிட வேண்டும் அல்லது தேவைப்பட்டால் புதிய சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்றும் அவர் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார். எஃப் டேஷ் கார்னி போன்ற வாசகங்கள் அடங்கிய கொடிகளை பொறுத்தவரையிலே கனடாவில் சமீப காலமாக இந்த போக்கு அதிகரித்து வருகின்ற ஒரு போக்காக இருக்கின்றது. இது ஒரு விதமான அரசியல் எதிர்ப்பு வெளிப்பாடாக பார்க்கப்படுகின்றது. முன்னதாக முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை விமர்சித்தும் இதே போன்ற கொடிகள் பயன்படுத்தப்பட்டிருந்தது. ஃப்ரீடம் கான்வாய், சுதந்திர கான்வாய் எனப்படுகின்ற போராட்ட குழுக்களுடன் தொடர்புடையவர்கள் இத்தகைய எதிர்ப்பு வலை வடிவங்களை கையாள்வதாக கூறப்படுகின்றது. இது நாகரிகமான அரசியல் விவாதங்களுக்கு பதிலாக தனிநபர்களை குறிவைக்கும் போக்காக இருப்பதாக பலரும் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். கனடிய தலைநகர் ஒட்டாவாவில் நாடாளுமன்ற குன்றிலே பறக்கவிடப்பட்டிருக்கின்ற இந்த கெட்ட வார்த்தைகளுடன் இருக்கின்ற கொடிகளை பற்றிய உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.